எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். உங்கள் கூட நான் இன்றைக்கி வந்து ஒரு இன்னையிலேருந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், தினசரியும் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் எப்படியெல்லாம் முன்னேறி வந்தேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் நம்புகிறேன், நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மயில், அந்த நேச்சர் சீனரி எல்லாம் ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து இப்போது வந்து நான் என்ன செய்ய போகிறேன், அது இடையில வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது போடணும், அந்த நேச்சர் சீனரியெல்லாம் நீங்கள் ரசிக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த பீகாக் டான்ஸ் அதெல்லாம் நான் போட்டேன். இப்போ வந்து நான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து எப்படி என்னுடைய கல்வி பருவத்தில் பள்ளிக்கூடம் நான் ஸ்கூல் படிக்கும் பொழுது நான் எப்படியெல்லாம் வந்து நான் கஷ்டப்பட்டு படித்தேன், எந்த மாதிரி தோல்விகள்லாம் நான் சந்தித்தேன் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து சின்ன வயசில் ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ் மீடியத்துலேருந்து என்னை இங்கிலீஷ் மீடியத்துக்கு மாற்றினாங்க. ஆனால் அங்கே என்னால் எங்கள் வீட்டில் எதிர்பார்த்த மாதிரி என்னால் படிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 10ஆம் கிளாஸ் படிக்கும் பொழுது என்னுடைய அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், 10ஆம் கிளாஸ் பரீட்சை ஒழுங்காகவே எழுதலை, ஃபெயில் ஆகிட்டேன். நான் எழுதுனதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணலை, 5 வருஷமாக நான் வந்து 3 சப்ஜெக்ட்டு ஃபெயிலு. நான் 5 வருஷமாக என்ன பண்ணிட்டேன், வீட்டில் இருந்துட்டேன். விளையாட்டுத்தனமாக வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அவங்களாம் பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளையாட்டுத்தன்மையாக நான் இருந்துட்டேன். அப்போ ஒரு நாள் நான் என்னை யோசித்து பார்க்கும் பொழுது எவ்வளோ என்னுடைய நேரத்தெல்லாம் நான் வீணாக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்தேன். அப்போ வந்து நானாக தனியாக போய் அந்த அப்ளிகேஷன் எல்லாம் 10த்துக்கு எங்கே கிடைக்கும்னு வாங்கி, அப்போல்லாம் ஏதாவது பெட்டி கடையில் விற்கும் அப்ளிகேஷனு, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது கவர்மெண்ட் நகராட்சியில் கொண்டு போய் அங்கே தான் எங்கேயாவது கிடைக்கும். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே மாதிரி எங்கேயாவது போய் கேட்கணும். அந்த மாதிரிலாம் விசாரித்து நானே தனியாக போயிட்டு அந்த ஃபார்மெல்லாம் வாங்கி ஃபில் பண்ணி நானே 10th exam private எழுதுக்கு அப்ளை பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணி 3 சப்ஜெக்டில் 2 சப்ஜெக்ட் நான் பாஸ் ஆகிட்டேன். பாக்கி வந்து ஒரு சப்ஜெக்ட் பாஸ் ஆக வேண்டியது இருந்தது. அப்போ அது வந்து நான் பாஸ் ஆகவே இல்லை, ஃபெயில் ஆகிட்டு தான் இருந்தேன். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, டியூட்டோரியலில் போயிட்டு சேர்ந்தேன். சேர்ந்துட்டு சார்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் என்கிட்ட எந்த கொஸ்டினுமே கேட்காதீங்க, எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது, நீங்கள் எனக்கு வந்து ஃபார்முலாஸ் அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க ஈஸியாக, அந்த 10 மார்க்கு 5 மார்க்ஸ் அந்த மாதிரி எனக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்து பாஸ் ஆகிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் என்ன பண்ணேன், என்னோடய வீக்னஸ் என்ன, எனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது அப்படிங்கிறத முதல் தடவை ஒரு சாரை பார்த்து, அதாவது டீச்சர்ஸை பார்த்து நான் பேசினேன். எனக்குள்ளே அந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னே எனக்கு தெரியல அந்த வயசில். அப்போது நான் பேசுனதுனால உடனே சார் என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஃபார்முலாஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து திரும்ப திரும்ப அந்த கணக்கே தான் போட வைப்பாங்க. போட வச்சு ஃபைனலாக நீங்கள் நான் வந்து எக்ஸாம் எழுத போகும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸு போட்டே பார்க்கல. நான் என்ன அந்த டுட்டோரியலை நான் படித்தேனோ அந்த மதிப்பெண் அந்த ப்ராக்டிஸோடு தான் நான் என்ன பண்ணேன், பப்ளிக் எக்ஸாம் எழுத நான் போனேன். அதே மாதிரி நான் 36, 37 மார்க் எடுத்து நான் பாஸ் ஆகிட்டேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு பொறுப்பு வரணும். ஸ்டூடெண்ட்ஸு, நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க யார் இதை கவனித்தாலும் யோசித்து பாருங்கள், நமக்குள்ளே அந்த ஆர்வம் வரணும். மற்றவங்க நம்மளை படி படின்னு சொல்கிறதுனாலையோ நமக்கு டியூஷன் எதுனாலும் வைக்கிறதுனாலையோ வராது. நமக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் எப்படி வரும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை பற்றி நம்ம யோசிக்கணும். நம்ம இந்த சீரியஸ்னஸ் தெரியணும். அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நம்ம படிக்கலைன்னா நமக்கு ஃப்யூச்சர் எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம அந்த வாழ்க்கையோட அந்த சீரியஸ்னஸ், நம்ம அந்த சீரியஸை உணரும் பொழுது என்ன பண்ணுவோம், வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அடுத்தபடியாக இன்னொன்று என்ன அப்படின்னா, யார் நம்மளை என்ன நெகட்டிவாக பேசினா கூட நம்ம கண்டுக்கிடக்கூடாது. நான் வந்து 10th pass ஆனதுக்கப்புறம் என்னுடைய பெரியப்பா சொன்னாங்க, நீ போயிட்டு தினத்தந்தியில் போய் ஒரு பேட்டி கொடு. நான் எத்தனை தடவை இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணேன், நான் ஃபெயில் ஆனேன், நான் இன்றைக்கி பாஸ் ஆகிட்டேன். அதே போல் நீங்களும் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, தொடர்ந்து முயற்சி எடுங்கன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எப்படி இது முடியும், எல்லாரும் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்க தான் பேட்டி கொடுப்பாங்க பெருமையாக நியூஸ் பேப்பரில் போயிட்டு நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு நல்லா பேர் உள்ளவங்க தான் அந்த மாதிரிலாம் பேட்டி கொடுப்பாங்க. ஆனால் நான் வந்து 5 தடவை ஃபெயில் ஆகிட்டு, 4 தடவை ஃபெயில் ஆகி 5வது தடவை எக்ஸாம் எழுதிக்கிறேன், நான் போய் எப்படி பேட்டி கொடுக்க முடியும்னு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஆனாலும் என்னுடைய பெரியப்பா சொன்ன அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தினத்தந்தி ஆஃபீஸ்க்கு தனியாக போய் அங்கே போயிட்டு என்ன பண்ணேன், அங்குள்ள அந்த இருப்பாங்க இல்லையா, அந்த சாரை கூப்பிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து எல்லா மக்களுக்கும், அதாவது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தன்னம்பிக்கை வளர்க்கறதுக்கு நான் ஒரு பேட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எக்ஸாம் ரிசல்ட் டைம் வந்து நிறைய சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க ரிசல்ட்டை பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ளேயும் யாராவது சும்மா ஜோக்குக்கு சொல்லுவாங்க, ஏ நீ ஃபெயிலு அப்படின்னு, உடனே இவங்க செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி செய்தியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா? அந்த மாதிரி செய்தியெல்லாம் நியூஸ் பேப்பரில் முன்னாடி வரும். அப்போல்லாம் நியூஸ் பேப்பரில் தானே நம்பர்ஸ் எல்லாம் வரும். 10th 12த்துக்கெலாம் அப்போ நம்பர்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து தான் ரிசல்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி மற்றவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு செத்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், நான் தைரியமாக போயிட்டு ஒரு பேட்டி கொடுத்தேன். நான் அந்த பேட்டியில் நான் சொன்னேன், தன்னம்பிக்கை இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். எல்லாத்த விட கடவுள் பக்தி ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து நம்மளை விட மேலான ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்பணும். அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், அந்த பேட்டியில் அன்றைக்கி நான் சொன்னேன். சொல்லிவிட்டு நான் சொன்னேன், தொடர்ந்து நான் என்ன செய்ய போகிறேன், 11th படிக்க போகிறேன், 12th படிக்க போகிறேன், ஃப்யூச்சரில் வந்து ஒரு நர்ஸ் ஆக போகிறேன் நான் சொன்னேன். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, 11th 12th வந்து எனக்கு என்ன குரூப் கிடைக்கும், திரும்பியும் நான் டியூட்டோரியலில் சேர்ந்து தான் படிக்க போகிறேன். அப்போ எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி தான் நான் எடுத்தேன். எடுத்து 11th 12th முடிச்சுட்டு, 12th முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிகிரி பண்ணதுக்காக ஒரு காலேஜ்லேயே நான் போய் சேர்ந்துட்டேன். சரிங்களா? நான் இந்த 10th வந்து கொடுத்த அந்த பேட்டி இருக்கு இல்லையா, நான் வந்து நர்ஸ் தான் படிக்க போகிறேன் அந்த மாதிரிலாம் சொன்னேன்ல, அதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. அப்போ 12th நான் போய் என்ன பண்ணேன், அந்த ஆர்ட்ஸ் இதில் போயிட்டு 1 இயர் செகண்ட் இயர் செமஸ்டரில் போய் நான் ஜாயின் பண்ணேன். என்னை சேர்த்து விடுறதுக்கு எனக்கு பெரியப்பா வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் செகண்ட் செமஸ்டரில் தான் நான் போய் சேர்ந்தேன். சேர்ந்து அந்த 6 மாதத்தில் வீட்டில் பெரியவங்களுக்குள்ள ஒரு சின்ன மன வருத்தம், ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்போ எனக்கு என்னுடைய சொந்தக்காரர், என்னுடைய பெரியப்பா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. அவங்க தான் எனக்கு படிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணாங்க. அப்போ என்னால் என்ன பண்ண முடியல, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உடனே அந்த ஸ்டடீஸை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், சம்மர் லீவில் நேராக என்னுடைய அக்காட்ட போயிட்டேன் நான். ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி நர்சிங் வந்து டியூட்டராக இருக்கிறாங்க நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் திரும்ப வந்துட்டு அந்த மாதிரி நான் நர்சிங் போகிறேன் அப்படிங்கிறத நான் திரும்ப யோசித்து பார்க்குறேன். நான் எப்போ 10த்துக்கு நான் 10th முடிஞ்சோடனே நான் வந்து கொடுத்தேன் இல்லையா பேட்டி, பேப்பர், நியூஸ் பேப்பரில் அந்த அதில் சொன்ன அந்த இன்சிடெண்ட் வந்து அது அந்த கனவு வந்து இப்போ என்ன பண்ண போகுது, நனவாக போகுது. ஸோ நான் என்ன பண்ணேன், போயிட்டு அந்த நர்சிங் ஸ்கூல் ஆஃப் நர்சிங்கில் தான் என்னை சேர்ப்பேன்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி குரூப் தானே, நான் சயின்ஸ் குரூப் இல்லை. அப்போ எனக்கு பாருங்கள் எந்த மார்க்கும் கிடையாது. அப்புறம் எனக்கு அதான் போதுமான மார்க்கு கிடையாது, ஜஸ்ட்டு பார்டர் பாஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பணம் கிடையாது. அப்புறம் நான் வந்து ஆந்திராவில் தான் ட்ரை பண்ணேன் படிக்கிறதுக்கு. அப்போ எனக்கு வந்து அந்த மைக்ரேஷன் சர்டிஃபிகேட் வேணும் கவர்மெண்ட்லேருந்து, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து, அது எனக்கு கிடைக்கல, லேட் ஆகிட்டே இருந்தது. ஸோ இப்படியும் எனக்கு எல்லாமே தடங்கள் தான். ஆனால் எல்லாமே வந்து அந்த லாஸ்ட் டேட் கொடுப்பாங்க இல்லையா காலேஜில் நமக்கு அட்மிஷன் போடுறதுக்கு, அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு முந்தின நாள் எனக்கு எல்லாம் கிடச்சிது, எல்லாம் கிடச்சிது.
எல்லாம் இதெல்லாம் ஒரு மார்க்கா, உன் தங்கச்சி படிப்பாளா, அவள் வந்து இத்தனை தடவை ஃபெயில் ஆகியிருக்கா, அவளாம் எங்கே படிக்கிறதுக்கு லாய்க்கு, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் என்னுடைய அக்கா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இல்லை அவள் படிப்பா, நம்புங்க, நம்பி சீட் கொடுங்க அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாம் பாசிட்டிவாக நான் எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போனேன், கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு நான் அங்கே படிக்க போனேன். ஸோ 3 வருஷம் நான் படித்தேன். அந்த 3 வருஷம் படித்து திரும்ப ஒரு 6 மந்த் இன்டர்ன்ஷிப் பண்ணணும். ஸோ மொத்தத்தில் 3.5 வருஷம் நான் படித்தேன். அப்போ அந்த 3.5 வருஷத்துலேயும் எப்படி உலகத்தையே வெறுத்து உலகத்தையே மறந்து எந்த சொந்த பந்தம், எந்த மேரேஜு ஃபங்க்ஷனு, சாவு, நல்லது கெட்டது எதுக்குமே போனது கிடையாது. ஏன்னா நர்சிங் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. படிப்புனா படிப்பு மட்டும்தான், எங்கேயும் போக முடியாது. ஹாஸ்டல்லே இருந்தேன் நான். ஸோ ஒன்லி ஃபைனலில் நமக்கு வந்து சம்மர் ஹாலிடேஸ் கொடுப்பாங்க, 20 days or 28 days. So அந்த மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணேன், படித்தேன். படிக்கும்போது எனக்கு வந்து கடவுளுடைய கிருபையினால் எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடச்சிது. நம்ம வேலைக்கு வந்த உடனே அந்த பணத்தெல்லாம் திரும்பி கட்டணும், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ நான் என்ன பண்ணேன், அதே மாதிரி நான் படிச்சுட்டு நான் வேலைக்கு வந்த உடனே நான் அந்த பணத்தெல்லாம் நான் கட்டினேன். அப்புறம் நான் படிக்கும் பொழுதும் என்னை விட சின்ன பிள்ளைங்க கூட தான் நான் சேர்ந்து படித்தேன். என்னை விட வயசில் எல்லாரும் சின்னவங்க தான். ஆனால் எல்லாரையும் நான் அக்கான்னு சொல்லி கூப்பிட்டேன். நான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள். என்னை விட சின்ன பிள்ளைங்க, என்னை விட 10 வயசு, என்னோடய கிளாஸ்மேட்டு என்னை விட 10 வயசு சின்னவங்க, சரியா? அப்புறம் வந்துட்டு என்னுடைய சீனியர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் வந்துட்டு என்னை விட 5 இயர்ஸு 4 இயர்ஸு அந்த மாதிரி சின்னவங்க தான். பட் நான் எல்லாரையுமே அக்கா அப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அங்கே அப்படி தான் கூப்பிடணும், ரெஸ்பெக்ட். நம்மளுடைய சீனியர்ஸை வந்து ரெஸ்பெக்டாக தான் கூப்பிடணும். அதனால நான் வந்து என்ன செய்யல, என்னை அப்படி கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். நான் வந்து என்னோடய ஏஜ் எல்லாம் மறந்துட்டு நானும் என்னுடைய படிப்புக்காக ஸ்டூடெண்ட்டாக, அதாவது சின்ன பிள்ளைங்களோட நான் படிக்கிற அந்த ஃபீலிங்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப என்ன செஞ்சிட்டேன், அவங்களோட அவங்களா நான் வந்து சேர்ந்துட்டேன். சேர்ந்து நான் படித்தேன். அங்கேயும் எனக்கு நிறைய லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தது. அங்கே வந்து தெலுங்கு பார்த்தீங்களா ஆந்திராவில், ஸோ எனக்கு தெலுங்கு பேச தெரியாது. எனக்கு வந்து அந்த சிஸ்டர்ஸ் கான்வெண்ட்டில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அவங்க வந்து எப்படின்னா, நம்ம கேரளா, தமிழ்நாடு பிள்ளைங்க, வேறு ஸ்டேட்டு, ஹிந்து, மகாராஷ்டிரா, வேறு ஸ்டேட்டில் உள்ளவங்க எல்லாரையுமே இந்த தெலுங்கு பிள்ளைங்களோட மிக்ஸ் பண்ணி தான் நம்மளை வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வார்டுக்கு சும்மா போகணுன்னாலும் சரி, இல்லை நம்ம எங்கேயாவது டியூட்டி பண்ண போகிறோம், இடையில வந்து கிளாஸஸ் ஏதாவது ப்ரோக்ராம் பண்ண போகிறோம், அந்த மாதிரி எங்கே போனாலுமே நம்ம தனியாக விட மாட்டாங்க.
நம்ம கூட எப்போவுமே என்ன செய்வாங்க, அந்த லோக்கல் லாங்குவேஜ் பீப்புள், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கள் கூடயே இருப்பாங்க. அதனால எனக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அப்புறம் சப்ஜெக்ட் வந்து எனக்கு நிறைய நான் வந்து அசைன்மெண்ட் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும். பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணணும். அவங்களுக்கு எப்போ சுகர், எப்போ டயபெட்டிஸ்னால் எப்போ வந்துச்சு, ப்ளட் ப்ரெஷர்னால் என்ன கம்ப்ளைண்ட், என்ன ஏது, அதெல்லாம் ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணணும் பேஷண்ட் கிட்டேருந்து. அப்புறம் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணணும், ஹெல்த் எஜுகேஷன் கொடுக்கணும். அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கடவுள் வந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, எனக்கு தமிழ் பேஷண்ட்டு தான் கிடைச்சாங்க. நம்புவீங்களா? சென்னையிலேருந்து வந்தவங்க, இல்லைன்னா தமிழ்காரங்க ஆந்திராவில் விஜயவாடாவில் செட்டில் ஆனவங்க, அந்த மாதிரி எனக்கு வந்து எல்லாம் தமிழ் பேஷண்ட் தான் கிடைச்சாங்க. ஸோ என்னுடைய கேசஸ் எல்லாம், என்னுடைய அசைன்மெண்ட் எல்லாம் முடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு எல்லாமே எனக்கு. ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் வந்து என்னுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நான் சொல்லி அழக்கூடிய ஒரே ஆள் கடவுள் மட்டும்தாங்க. நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா அம்மா இல்லை, அந்த எல்லா பெயின்ஃபுல் எல்லா காரியம், எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேண்டாம், நான் என்ன ஆசைப்படுறேன், எனக்கு என்ன எல்லாமே நினச்சிவேன்னா ஆண்டவர்கிட்ட பேசுவேன். எப்படி பேசுவேன்? எப்படி நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம பேசுகிறோம், எனக்கு அது வேணும், ஆசையாக இருக்குது, எனக்கு வாங்கி கொடுங்க, இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு கோவமாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம பேசுவோம், நம்ம எப்படி நம்ம கூட பிறந்தவங்க அண்ணா அக்கா அல்லவங்ககிட்ட பேசுவோம், அதே போல் நான் வந்து எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன்னா ஆண்டவர்கிட்ட தான் பேசுவேன். நான் எனக்கு யார்கிட்டயாவது டீச்சர்ஸ்கிட்ட பேச பயமாக இருக்குது, ஏதாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண பயமாக இருந்தால் கூட நான் என்ன செய்வேன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், என் கூடயே இருங்க, எனக்கு பயமாக இருக்கு அப்பா. நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். நான் வணங்குற தெய்வத்தை வந்து நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அப்போ வந்து நான் சொல்லுவேன், எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வந்து சொல்லி கொடுங்க, என்னோட பேசுங்க, எனக்கு பதிலாக நீங்கள் பேசுங்க, எப்படி பேசுன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் வந்து எனக்கு மேலான ஒரு சக்தி தெய்வத்தை தான் நான் நம்பி நான் வாழ்ந்தேன். அப்புறம் நான் நல்லபடியாக என்னோடய நர்சிங்கை நான் முடிச்சிட்டேன். மூன்றரை வருஷம் நான் முடிச்சிட்டேன். நான் முடித்த பிறகு நான் வேலைக்கு வரப்போகிறேன், நான் அங்கேயே ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அங்கேயே 1 இயர் ஒர்க் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒர்க் பண்ணுறேன்னு நான் நினைக்கிற நேரத்தில் இன்னும் எனக்கு எந்த மாதிரியான தடங்கள்லாம் வந்துச்சு என்னுடைய வாழ்க்கையில், நான் அதெல்லாம் எப்படி கடந்து நான் ஒரு நர்ஸ் ஆனேன் அப்படிங்கிறத நான் உங்க கூட தொடர்ந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு அடுத்த அந்த வீடியோவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து என்னுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கவனிச்சதுக்கு ரொம்ப நன்றி. நான் நம்புகிறேன், உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு அனுபவம் நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து யோசித்து பாருங்கள், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டத்துலேருந்து படிப்படியாக வேலை செஞ்சு முன்னேறிப்பீங்க. ஒரு சிலர் வந்து படிப்பு விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து உறவுகளை இழந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஒவ்வொரு கஷ்ட சூழ்நிலை கவலையில இருந்து நீங்கள் மீண்டு வந்திருப்பீங்க. அதை நீங்கள் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நிச்சயமாக யாருக்காவது ஒருத்தருக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். நம்மளும் இதே போல் என்ன செய்யணும், தைரியமாக கோழையாக இல்லாமல் நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற தைரியம், அந்த தன்னம்பிக்கையை வந்து கொடுக்க உதவியாக இருக்கும். நானும் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். நிறைய தன்னம்பிக்கை வீடியோஸ் எல்லாம் என்ன செய்வேன், யூடியூப்பில் போய் பார்ப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கவலையாக இருக்கும் போதெல்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். அதில் எல்லா பாசிட்டிவ் திங்கையும் நான் எடுத்துக்கிட்டு நான் என்ன செய்வேன், முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணி நான் இன்னைக்கு வந்து ஒரு நர்ஸ் ஆகிட்டேன். ஸோ நான் நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன மாதிரி கஷ்டத்தெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணேங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ உங்ககிட்ட இருந்து நான் போகிறேன். நீங்கள் இதை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இதை ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.